omshanti. अपनी शक्तिशाली मनसा द्वारा सकाश देने की सेवा करो. தனது சக்தி வாய்ந்த மனநிலையின் மூலமாக சகாஷ் கொடுக்கும் சேவை செய்யுங்கள். जैसे ऊंची टावर से सकाश देते हैं, लाइट माइट फैलाते हैं, ऐसे आप बच्चे भी अपनी ऊंची स्थिति अथवा ऊंचे स्थान पर बैठ कम से कम 4 घंटे विश्व को लाइट और माइट दो. எவ்வாறு உயர்ந்த கோபுரத்திலிருந்து சகாஷ் கொடுக்கிறார்கள், அதாவது ஒளியையும் சக்தியையும் பரப்புகிறார்கள், அவ்வாறே குழந்தைகளாகிய நீங்கள் உங்களது உயர்ந்த மனநிலை என்ற உயர்ந்த இடத்தில் நிலைத்திருந்து குறைந்ததிலும் குறைந்தது 4 மணி நேரங்கள் உலகிற்கு ஒளியையும் சக்தியையும் கொடுங்கள். जैसे सूर्य भी विश्व में रोशनी तब दे सकता है जब ऊंचा है. எப்போது சூரியன் உயர்ந்த நிலையில் இருக்கிறதோ அப்போதுதான் உலகிற்கு ஒளியை கொடுக்க முடிகிறது. तो साकार सृष्टि को सकाश देने के लिए ऊंचे स्थान निवासी बनो. எனவே சாக்கார படைப்பிற்கு சகாஷ் கொடுப்பதற்காக உயர்ந்த இடத்தின் நிவாசியாக ஆகுங்கள். omshanti.